ஹாய் எவ்ரிவன் இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மீலு கப்பும் இந்த எக்ஸல் கப்பும் உள்ள டிஃப்ரெண்ட் வந்து பார்க்க போகிறோம் அட்வான்டேஜ் வந்து பார்க்க போகிறோம் ஸோ எப்படின்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இங்கே வந்து மீலு கப் வந்து அப்ளை பண்ணி காமிக்கிறேன் ஈக்குவல் வந்து கொடுக்குறேன் மீலு கப் வந்து கொடுக்குறேன் லுக் அப் பேலிங் வந்து கேட்காங்க ஃபஸ்ட்டு செல்ல ஒரு கிளிக் பண்ணுறேன் ஒரு கமா வந்து கொடுக்குறேன் டேபிள் அரை வந்து கேட்காங்க ஸோ இந்த கம்ப்ளீட்டாக அந்த லுக் அப்டேட்டாக இருக்கக்கூடிய டே டேபிளை அப்படியே செலக்ட் பண்ணுறேன் ஒரு கமா வந்து கொடுக்குறேன் காலம் இன்டெக்ஸ் நம்பர் வந்து கேட்காங்க நான் கரெக்டாக ப்ராடக்ட் கீழே வச்சு கிளிக் பண்ணிருக்கேன் ஸோ நான் இங்கே வந்து டூ வந்து கிளிக் பண்ணுறேன் இந்த லுக்அப் மெத்தட் வந்து உங்களுக்கு புரியல அப்படின்னா நான் ரிலேட்டடாக அப்டேட் வந்து பண்ணிருப்பேன் நீங்க அதை பார்த்துட்டு வாங்க இது வந்து மீலு கப்ல நியூவாக இருக்கக்கூடிய ஒரு மெத்தட் ஸோ அந்த காலம் இன்டெக்ஸ் நம்பர் கொடுக்க ஒரு கமா வந்து கொடுக்குறேன் இங்க ட்ரூ கேட்காங்க ஃபால்ஸ் வந்து கேட்காங்க ஸோ எக்ஸாக்ட் மேட்ச் வந்து சூஸ் பண்ணுறேன் ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி என்டர் வந்து கொடுக்க ஸோ ஆன்சர் வந்து நமக்கு பெர்ஃபெக்ட்டா வரும் இப்போ உங்க லாக் பண்ணுங்க எல்லா சிலோட ஆன்சரும் நமக்கு எக்ஸாக்டாக வரும் இதை அப்படியே செலக்ட் பண்ணுறேன் ஃபங்க்ஷன் கியை ப்ரெஸ் பண்ணி எஃப் ஓர் கொடுக்கேன் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த ரேஞ்ச் அப்படியே செலக்ட் பண்ணுறேன் அதே ஃபங்க்ஷனுக்கு ப்ரெஸ் பண்ணி எஃப் ஃபோர் வந்து கொடுக்கேன் நான் லேப்டாப் யூஸ் பண்ணுறதால ஃபங்க்ஷனுக்குயே ப்ரெஸ் பண்ணி எஃப் ஃபோர் கொடுக்கேன் நீங்கள் சிஸ்டம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வெறும் எஃப் ஓர் மட்டும் கொடுத்தா போதும் நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அதே மாதிரி எஃப் வந்து கொடுக்குறேன் இப்போ இன்டர்வியூ வந்து கொடுங்க ஆன்சர் வந்து பர்ஃபெக்டாக வரும் அப்படியே ட்ராக் பண்ணி பாருங்கள் எல்லா சிலோட ஆன்சரும் வரும் இது வந்து வீலுக்கப் இப்போ இன்கேஸ் அந்த ஒரிஜினல் டேட்டா இருக்கு இல்லையா அந்த டேபிள் அதுல இப்போ அடிஷனா ஒரு காலம் எடுக்க அதுக்கு கண்ட்ரோல் ஷிப்ட் பிளஸ் வந்து கொடுப்பேன் எனக்கு இன்சர்ட் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும் இந்த காலமாக கிளிக் பண்றேன் ஓகே கொடுக்குறேன் இப்படி ஒரு காலம் வரும்போது இங்க என்ன ஆயிரும் அப்படின்னா இந்த ரேஞ்ச் வந்து சேஞ்ச் ஆயிரும் அதாவது இந்த ப்ராடக்டோட வேல்யூ வந்து கம்ப்ளீட்டா நமக்கு சேஞ்ச் ஆயிரும் இதை வந்து வீலுக்கப்ல இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இன்கேஸ் இப்போ எக்ஸ்லுக்கப் வந்து நான் கொடுக்குறேன் எக்ஸ்லுக்கப் வந்து பாருங்க ஈக்குவல் வந்து கொடுக்குறேன் எக்ஸ் லுக்கப் வந்து கொடுக்குறேன் ஸோ லுக்கப் வேலி வந்து கேட்காங்க ஃபஸ்ட்டு செல்ல வந்து ஒரு கிளிக் பண்ணுறேன் ஒரு கமா வந்து கொடுக்குறேன் லுக்கப் அரை வந்து கேட்காங்க ஸோ அந்த ஐடி நம்பரை அப்படியே செலக்ட் பண்ணுறேன் இந்த எக்ஸ் லுக்கப் பார்க்காதவங்க நான் வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன் அதை பார்த்துட்டு வாங்க இதில் ஜஸ்ட் நான் டெமோ தான் பண்ணுறேன் ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு கமா கொடுக்குறேன் இங்கே என்ன கேட்குறோம் அப்படின்னா ரிட்டன் அரை வந்து கேட்குறோம் எனக்கு மூணு அவுட்புட்மே வேணும் ப்ராடக்ட் வேணும் பிரைஸ் வேணும் டெலிவரி லொக்கேஷனும் வேணும் இதை அப்படியே செலக்ட் பண்ணுறேன் ஷிஃப்ட்டை ப்ரெஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி என்டர் வந்து கொடுக்கேன் ஆன்சர் வந்து பர்ஃபெக்டா வரும் செக் பண்ணி பாருங்க ட்ராக் பண்ணுங்க எல்லா ஆன்சருமே நமக்கு பர்ஃபெக்டா வரும் இன் கேஸ் இங்க வந்து இப்ப நான் கண்ட்ரோல் பிளஸ் அடிஷனலா ஒரு காலம் வந்து எடுக்கிறேன் இதுதான் வித்தியாசம் சோ இது ரெண்டுக்கும் உள்ள அட்வான்டேஜ் வந்து இதான் இங்க வந்து சேஞ்ச் ஆயிரும் அங்க வந்து சேஞ்ச் ஆகாது இன்னொன்னு இங்க வந்து இந்த ரோ நம்பர் காலம் நம்பர்னு கொடுக்க வேண்டியது இருக்கும் அங்க வந்து கொடுக்க தேவையில்லை சோ நியூவா போயிட்டு இருக்க ட்ரெண்ட் வந்து எக்ஸ் லுக்கப் தான் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்க மேலுக்கப் ஹஜ்லுக்கப் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அதை ஸ்டாப் பண்ணிட்டு இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்க ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்